Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ஆவின் பால் விலை குறைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. சென்னை நந்தனம் ஆவின் தலைமை அலுவலகத்தில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் செய்தியாளர்களிடையே பேசிய போது இவ்வாறு தெரிவித்தார். பால் கையாளும் திறன் அதிகரித்திருக்கிறது. தனியார் பால் நிறுவனம் என்ன அறிவித்தாலும் ஆவினின் செயல்பாடு அதிகமாக உள்ளது. ஆவின் பால் உற்பத்தி கொள்முதல் அதிகமாகி இருக்கிறது. பால் வரத்து கூடினால் ஏற்றுமதி செய்யப்படும். ஆவின் பால் விலை குறைப்பதற்கான வாய்ப்பில்லை. இந்தியாவில் இந்த அளவு குறைவான பால் விலை எங்கும் கிடையாது, கொடுக்கவும் முடியாது என்று அவர் தெரிவித்தார்.
ஆவினுடைய பால் விலையை உயர்த்துவதற்கான திட்டம் ஏதாவது இருக்கா ஆவின்ட்ட? இல்லை பால் ரேட்டை குறைக்கிறதுக்கான ஐடியாஸ் ஏதாவது இருக்குதா? ஏன்னா 3 வருஷம் முன்னாடி நம்ம 3 ரூபா குறைச்சிருந்தோம் லிட்டருக்கு. மறுபடியும் ஆவினுடைய பால் கட்டணத்தை நம்ம எந்த மாற்றமும் செய்யலை. கூட்டுறதா அல்லது கட்டணத்தை உயர்த்துறதா அல்லது குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா ஆவின்?
இப்போ வந்து குறைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து இப்போவுமே நம்ம வந்து என்னை பொறுத்தவரை நம் இந்தியாவில் யாருமே இந்த அளவுக்கு விலையில் வந்து கொடுக்கவில்லை என்பதை விட கொடுக்க முடியாது என்பது தான் உண்மை. ஏன்னா நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய நுகர்வோர் எந்த சிரமத்திற்கும் ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு திட்டமாக இதை வைத்திருக்கின்றார்கள். எனவே நான் பால் விலை குறைச்சோம். ஆனால் விவசாய பெருங்குடி மக்கள் மத்தியில் ஒரு சில மத்தியில் வந்து எந்த சூழ்நிலையிலும் பால் வந்து ஒரு நஷ்ட சூழ்நிலை வந்துவிடக்கூடாது. எனவே தேவைப்படுகின்ற பால் பிராண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் விலை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இது சம்பந்தமாக கண்டிப்பாக கன்சியூமர்ஸ்ட்டை பேசி தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்போம். அல்லாமல் நாங்கள் வந்து திடீர்னு விலையை உயர்த்துவதற்கான முடிவுகள் இல்லை. கன்சியூமர்ஸ்ட்டையும் பேசி அப்படி ஒரு அமிக்கபிள் சுச்சுவேஷன் வந்துன்னா நம்முடைய மாண்பு முதல்வரோடும் ஆலோசித்து வருகின்ற காலகட்டங்களில் பண்ணுவோம். இப்போ அப்படிப்பட்ட எந்த எண்ணமும் இல்லை.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து துளசேந்திரபுரத்தில் பிளக்ஸ் போர்டு வைக்கப்பட்டது. ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் போட்டியிட இருந்தார். அரசியல் காரணமாக அவர் விலகிய பிறகு கமலா ஹாரிஸை முன்மொழிந்தார். இதனை அடுத்து அவரது பூர்வீக ஊரான திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள துளசேந்திரபுரத்தில் மக்கள் மகிழ்ச்சியோடு அவர் வெற்றி பெற வேண்டும் என்ற பிளக்ஸ் போர்டு வைத்தனர். குலதெய்வம் கோவிலில் சிறப்பு வழிபாடும் நடத்தப்பட்டது.
அமெரிக்க தேர்தலில் ஒரு வரலாறு படைக்கப் போகும் கமலா ஹாரிஸ் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க மன்னார்குடி பகுதி பைங்கநாடு துளசிதபுரத்தை சேர்ந்தவங்க. எங்கள் வீட்டு பெண். அவங்க பல துறைகளில் இருந்திருக்காங்க. அன்று துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்தாங்க, வென்று வந்தாங்க. அடுத்து ஜனாதிபதி வேட்பாளராகவே மூத்த முன்னோடிகள், ஜனநாயக கட்சி மூத்த முன்னோடிகள் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெண் குலத்துக்கே பெருமையாக இருக்குது. அவங்க சாதிக்கணும், இன்னும் சாதிக்கணும், நிறையா சாதிக்கணும்.
அவங்க ஒன்று அடிக்கடி கூறுவாங்க எல்லா இடத்துலையும், நீங்கள் பல விஷயங்கள் செய்வதில் முதல் நபர்களாக இருக்கலாம், ஆனால் கடைசியாக இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவங்க தாய் ஷாமலா கூறுவதை அடிக்கடி அவங்க எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. அந்த வழியில் நடந்ததால் பல சாதனைகள் பண்ணாங்க. அன்று துணை ஜனாதிபதியாக இருந்தாங்க, இன்று ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, பெண் குலத்துக்கே பெருமையாக இருக்குது. அவங்க வெற்றி அடைவதற்கு பெண்கள் சார்பிலும் எங்கள் பகுதி மக்கள் சார்பிலும் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
லீசுக்கு வீடு தருவதாக கூறி பண மோசடி செய்த வாலிபர் நடவடிக்கை எடுக்காத காவல்துறை. சென்னை பள்ளிக்கரணையைச் சேர்ந்த கௌதமி என்கிற வேளாங்கண்ணி, வயது 78, வேளச்சேரியில் உள்ள நேருநகர் கருணாநிதி தெருவில் வீடு ஒன்றை லீசுக்கு எடுக்க ராஜேந்திரன் என்பவருக்கு 3,50,000 கொடுத்திருக்கிறார். அந்த வாலிபர் வீட்டை அவருக்கு கொடுக்காமல் வேறு ஒருவரிடம் 4,50,000 பெற்று வீட்டை கொடுத்திருக்கிறார். பணத்தை பெண்மணிக்கு கொடுக்காமல் தலைமறைவானார். முகவரியையும் அவர் தெரிவிக்கவில்லை. 3 ஆண்டுகளாக பணத்தை தராமல் ஏமாற்றியுள்ளார். இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் பணத்தை மோசடி செய்த வாலிபரை அழைத்து பேசாமல் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று காவலர் கூறியதாக கணவரை இழந்த கௌதமி காவல் ஆணையரிடம் புகார் கொடுத்துள்ளார்.
என்னுடைய கஷ்டத்துக்காக என்னுடைய வீடை விற்க 5 லட்சம் அட்வான்ஸ் வாங்கி அதை லீஸுக்கு போகிறதுக்கு 3 லட்சம் செக் போஸ்ட்டில் கருணாநிதி தெருவில் தியாகராஜன் விஜய் அவர்களிடம் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அதை வாங்கிக்கின்னு அவன் தலைமறை வாங்கிட்டு வீடும் கொடுக்கல, பணமும் கொடுக்கல. இப்போ எங்கே இருக்கிறான்னு தெரியல, எங்கேயும் முகப்பேரில் இருக்கிறான்னு. அதனால் போலீஸில் புகார் கொடுத்து போலீஸ் தக்க நடவடிக்கை எடுக்காதனால நான் கமிஷனரை பார்க்க வந்திருக்கிறேன். எனக்கு பணம் கொடுத்தவங்க ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. அதனுடைய இதுவும் என்னால் பொறுக்க முடியல. இருக்கிற இடம் தெரியல, முகப்பேரில் இருக்கிறான்னு கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து வந்து மாதமானா கரண்ட்டு பில்லுக்கு ஃபோனில் அனுப்பி அதில் கட்டிக்கிறான். 3 வீடும் லீஸுக்கு விட்டு போயிட்டுக்கிறான். ஆனால் வீடு இருக்குது இங்கே, என்னை ஏமாத்தின்னுக்கிறான். போலீஸ் போனாலும் தகுந்த நடவடிக்கை எடுக்கல. அவங்க லோக்கல் ஸ்டேஷனில் வந்து அவன் கோர்ட்டில் பார்த்துக்க சொல்கிறாம்மா அப்படின்னு. ஆனால் ஒரு நாளும் என்னை கூப்பிட்டு நேரடியாக விசாரணை பண்ணலை. என்னை கூப்பிட்டு அவனையும் என்னையும் நிற்க வச்சு கேள்வியே கேட்கல. ஆனால் அவங்களே சொல்லிட்டாங்க கோர்ட்டுக்கு போக சொல்லி. நான் எந்த விதத்தில் கோர்ட்டுக்கு போகிறது? அதனால் ஐயாவை பார்க்க வந்தேன். 5ஆம் மாதம் 8ஆம் தேதி வந்து ஒரு கமிஷனர் பார்த்து கொடுத்துட்டு போனேன். அதுக்கப்புறம் அவங்க போலீஸ்க்கு அனுப்புனாங்க. அவன் தகுந்த நடவடிக்கை எடுக்கலை. இப்போ 2வது தடவை வந்துக்கிறேன் கமிஷனரை பார்த்து கொடுத்துட்டு போகலான்னு.